இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. வாகனம், செல்வது, கருப்பு. இந்த மூன்று குறிப்புகள் உணர்த்தும் சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும்.
சரியான பதில்
சாலை. குறுநில மன்னன், கடையேழு, பாரிவேந்தன்.
சரியான பதில்
கொடை. வாசல், ஜன்னல், கதவு.
சரியான பதில்
வீடு. பசு, வெள்ளை, திரவம்.
சரியான பதில்
பால். பூமி, உருண்டை, வடிவம்.
சரியான பதில்
கோலம். பணம், பரிமாற்றம், சேமிப்பு.
சரியான பதில்
வங்கி. பறவை, அலகு, தோகை.
சரியான பதில்
மயில். கட்சி, வேட்பாளர், பங்கீடு.
சரியான பதில்
தொகுதி. ஒற்றை மீன், மண்புழு, மீன்வாய்.
சரியான பதில்
தூண்டில். வடிவம் நான்கு மூலை சமபக்கம்.
சரியான பதில்.
சதுரம். தலை பின்னுவது சடை.
சரியான பதில்.
கூந்தல். படுக்கை இரவு உறக்கம்.
சரியான பதில்.
கட்டில். பிழிவது வெல்லம் கரும்பு.
சரியான பதில்.
சர்க்கரை. உணவு சாப்பிடுவது காலையில்.
சரியான பதில்.
சிற்றுண்டி. அடுப்பு உரசுதல் நெருப்பு.
சரியான பதில்.
தீப்பெட்டி. ஒரு விலங்கு பாலூட்டி பாலைவனம்.
சரியான பதில்.
ஒட்டகம். வனவிலங்கு வரிகள் பரியின் வகை.
சரியான பதில்.
வரிகுதிரை. பயணச்சீட்டு பேருந்து பயணி அல்ல.
சரியான பதில்.
நடத்துனர். பாட்டு பாரதம் பாடுவது.
சரியான பதில்.
தேசிய கீதம். ஊர் ரகசியம் நடராஜன் கோவில்.
சரியான பதில்
சிதம்பரம். காரமானது சமையல் பொருள் பச்சை நிறம்.
சரியான பதில்
பச்சை மிளகாய். கிராமிய கலை தற்காப்பு கம்பு.
சரியான பதில்
சிலம்பாட்டம். மூக்கு உயிரின் மூலம் சுவாசிப்பது.
சரியான பதில்.
மூச்சுக்காற்று. கார்த்திகை தீபம் கோவில் அண்ணாமலையார்.
சரியான பதில்.
திருவண்ணாமலை. முருகன் பிரசாதம் பழனி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.